இங்கே பாருங்க, வனக்கொடியெல்லாம் இருக்குதான். ரூம்ஸு, ஸ்பெஷல் ரூமெல்லாம் வாடகைக்கு விட்றாங்க, பார்த்துக்கோங்க. ஒகேனக்கல்ல இப்போ ஃபாரஸ்ட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது வந்து ஃபாரஸ்ட்டு செக் போஸ்ட்டு. அதனால் இதிலிருந்து எலிஃபண்ட்டு, வனவிலங்குகள்லாம் நடமாடும் பகுதி. நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டே போகலாம். நம்ம இப்போ கரெக்டாக 124 கிலோமீட்டர் வந்துருக்குறோங்க. இப்போ நாம் நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து புறப்பட்டு அடுத்தது தருமபுரி சேலம் டிஸ்ட்ரிக் கிராஸ் பண்ணி அடுத்தது இப்போ தருமபுரி டிஸ்ட்ரிக் வழியாக இப்போ கர்நாடகா மாநிலத்துக்குள்ளார போயிட்டு அதுக்கப்புறம் தான் தமிழ்நாடு வர போகிறோம். இந்த காளை மாடுகள்லாம் பாருங்க, கவுத்த அவுத்து விட்டு தானாக மேய்ஞ்சிக்கிட்டு வந்துட்டு இருக்கு. அப்படியே என்னமே வந்துட்டு டவுனுங்க இது ஒகேனக்கல். திரு வீரப்பன் அவர்கள் வந்துட்டு வாழ்ந்து வசிச்ச இடம் முக்கால்வாசி இந்த இடத்துல தாங்க.
இரவு நேரத்தில் வந்தால் யானையெல்லாம் பார்க்கலாங்க. காலையில் 6 மணிக்கு ராசிபுரத்துலேருந்து கிளம்பணும். சேலம் வழியாக வந்து ஓமலூர், தருமபுரி, அப்புறம் எப்படியே வந்திருக்குங்க பெண்ணாகரத்து வழியாக. நைட்டில் பெரும்பாலும் இந்த இடத்துல யானை இருக்குங்க. அதனால் நைட்டில் வரவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் வரணும். தெரிஞ்சுக்கோங்க, இந்த ஏரியாவிலையும் யானை இருக்குது. ஒகேனக்கல் வந்து விட்டோம். ரூமு எல்லாம் வாடகைக்கு வேணும்னாக்கா நிறைய இருக்குது. எல்லாம் ஆன்லைனில் போட்டிங்கனாவே போதும். ஆமாண்ணா, அருவிக்கு போகிறோம். தண்ணி வருதாண்ணா நிறையா?
தண்ணி வருது.
இப்போ நேராக போகிறது ஒகேனக்கல். இது வந்து கர்நாடகா வழியை நம்ம போகணும்ல, ஆலாம்பாடிங்கிற பஸ் ஸ்டாப்பிலிருந்து லெஃப்ட் சைடு போனால் பரிசல் நம்ம போக போகிறோம். அதனால் நம்ம இடது பக்கமாக போக போகிறோம். இந்த தடம் எங்கே இருக்குன்னா, நேராக போனோம்னா முதல்ல பண்ண போகலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா அஞ்செட்டி இது இருக்குதுங்களா, தேங்கனி கோட்டையிலிருந்து ஒரு ரோடு இருக்குது. அந்த ரோட்டுக்கு வர்றதுக்கு இதுதான் ரோடு. இப்போ வாங்க நம்ம போயிட்டு பரிசல் துறைக்கு போகலாம். இங்கே வந்து வண்ண மீன் காட்சிங்க இருக்க மாட்டேங்குது பாருங்கள் வர்ற வழியில். கர்நாடகா பஸ்ஸு பாருங்கள், பெங்களூரு அந்த மாதிரி பல இடத்துக்கு போகுது. இந்த இடத்த நிறையா பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த இடத்த ஆலாம்பாடின்னு சொல்கிறாங்க.
ஹலோ, எங்கே கால் வீடியோ கால் வரலையே? ஆமாம்.
அந்த மேட்டுக்கு
ம். சொல்லுங்க.
நாம் இப்போ வந்தது தமிழ்நாடு ஒகேனக்கல்லுங்க. இப்போ நம்ம பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து கர்நாடகா ஒகேனக்கல். இப்போ நம்ம எப்படி போக போகிறோம்னா கோபிநத்தம். இப்போ நம்ம போகிற இடம் மாறுகுட்டாய். அடுத்தது கோபிநத்தம் போய் பாலாறு போய் ரைட் சைடு திரும்பி மாதேஸ்வரன் மலை போய் அடுத்து ஹன்னூருங்கிற இடத்துக்கு போய் அதுக்கப்புறம் உடையார்பாளையம் திபெத் செட்டில்மெண்ட் பார்த்துட்டு நம்ம எந்த பக்கம் போகிறதுன்னா அங்கே கீர்மலம் போய் நம்ம முடிவு பண்ணிக்கலாம். வாங்க போகலாம். இது ஒரு ஆஃப் ரோடு. அங்கே பாரு, நீர் தாராலாம் பாருங்க, நிறைய இருக்கு. கொஞ்சம் ஆஃப் பண்ணிக்கோ.